உலகத்திலேயே ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே தகுதி இயக்குனர் பேரரசாருக்கு மட்டும்தான் உண்டு. கேமராவை வந்து கிரேன்ல தூக்குறதுக்கு பதிலா அவரையே கிரேன்ல தூக்கி உட்கார சொல்லணும். இவருக்கு வந்து கிரேன்ல வந்து அவர் மேலே வந்து இப்போ வந்து ஷாட் வந்து கிரேன் ஷாட்டு இப்படிலாம் இறங்குது ஏறுதுன்னா அவர்கிட்டே கையில கொடுத்துடலாம், சார் நானே உட்காந்து நானே எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. படத்துல வந்து நம்மெல்லாம் வந்து மரத்தை சுத்தி டூயட் பாடுவோம், இவன் அந்த பிள்ளைய சுத்தியே டூயட் பாடியிருக்காண்டா, நீ பார்க்காம விட்டுட்டடா அப்படின்னாரு.
எங்கேயாவது கிளுகிளுப்பா சீன் இருக்கும், யாராவது யாராவது முத்தம் கொடுப்பாங்க, அது எத்தனை முத்தமும் எண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
அனைத்து பத்திரிகை ஊடக அண்ணன்மார்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். காலையிலையும் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து அப்படியே ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் ஓடிக்கிட்டே தான் இருக்கேன். திரும்ப இதை முடிச்சுட்டு இன்னொரு ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. முதல்ல ஃபஸ்ட்டு படத்தினுடைய டைட்டிலை பற்றி நான் சொல்லிடுறேன். டெஸ்டர் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் வந்து கரண்ட் கரண்ட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து அந்த யாரோ சம்மந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டா ஃபஸ்ட்டு டெஸ்டர் வச்சு தான் செக் பண்ணுவாங்க. அதில் லைட்டு எரியுதா எரியலையா, லைட் எரிஞ்சால் ஓகே ஒன்றும் ஷாக் அடிக்காது அப்படின்னு. அந்த மாதிரி முத்தாய்ப்பாக இயக்குனர் வந்து ஒரு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய டெஸ்டர். ஸோ அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, ஓகே லைட் எரியுது, இது ஷாக் அடிக்காது அப்படின்னு. சூரியன் பிரதர் வந்து எப்படின்னா, நான் ரெண்டாயிரத்தி நாலா அந்த படம் சுட்டி பையனும் நான்கு திருடர்களும் ரெண்டாயிரத்தி நாலில் நான் நடிக்கும்போது அதில் வந்து உதவி இயக்குனராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த மேடையில் அவரை வந்து ஒரு இயக்குனராக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்துருவோம். அடுத்து இங்கே உட்காந்துருக்க எல்லாரையும் பார்க்கும்போது ஏதோ ஒரு வந்து ஹெச்ஆர், இந்த ஐடி கம்பெனியில் ஹெச்ஆர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்காங்க பார்க்கும்போது. பிரதரையும் சரி, இவரை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி வில்லன் அவரை பார்த்தாலும் சரி, எல்லாம் ஒரு ஹெச்ஆர் மாதிரியே தான் இருக்காங்க. ஒரு IT company meeting மாதிரி தான் இருக்குது. கேமராமேன் வந்து உண்மையிலே உங்களுக்கு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சார். ஏன்னா வந்தவுடனே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் பேச மாட்டேன், என்னுடைய ஒளிப்பதிவை வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசாமல் உட்காந்துட்டாரு. ஆனால் அவர் நிற்கும் போது இவர் இத்தினூண்டு சைஸில் இருக்கும்போது இவர் இத்தினூண்டு சைஸு. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த படத்தில் வந்து இப்போ அவர் போய் சீன் சொல்கிறாருன்னு வைங்க, சார் காலையில் நம்ம வந்து அப்படியே விரட்டி போகிறோம் சார். அவர் ஆ சொல்லுங்க ఎందుకు టెల్మి ఇక్కడ చూసుకురండి, నేను விரட்டுக்குరండి இப்படி இப்படி பேசியிருப்பாரு. இதுக்கு நடுவில் அந்த மனுஷன் கேமராவை வந்து கிரேன்ல தூக்குறதுக்கு பதிலா அவரையே கிரேன்ல தூக்கி உட்கார சொல்லணும்.
இவருக்கு வந்து கிரேன்ல வந்து அவர் மேலே வந்து இப்போ வந்து ஷாட் வந்து கிரேன் ஷாட் இப்படிலாம் இறங்குது ஏறுதுன்னா அவர்கிட்டே கையில் கொடுத்துடலாம், சார் நானே உட்காந்து நானே எந்திரிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான டீம் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டீம் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆர்வி உதயகுமார் சார் வந்து என்கிட்ட சொன்னார், படத்தில் வந்து நம்மெல்லாம் வந்து மரத்தை சுற்றி டூயட் பாடுவோம், இவன் அந்த பிள்ளைய சுற்றியே டூயட் பாடியிருக்காண்டா, நீ பார்க்காம விட்டுட்டடா அப்படின்னாரு. அவர் வந்து ஒரு குழந்தை, அது அது அவ்வளவு என்ன ரசித்தாலும் என்கிட்ட அவ்வளவு அழகா சொல்லுவார். அதே மாதிரி நான் பேரரசு சாரை பற்றி நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். உலகத்திலேயே ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே தகுதி இயக்குனர் பேரரசு சாருக்கு மட்டும்தான் உண்டு, வேற எந்த இயக்குனருக்கும் கிடையாது. இதுக்கு நீங்க கை தட்டணும். ஏன்னா அவருடைய படத்துடைய டைட்டில்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பாச்சி, சிவகாசி, பழனி, அப்புறம் திருத்தணி, ஒட்டன்சத்திரம், தாராபுரம், ஜம்பட்டி, திண்டுக்கல் பழைய பஸ் ஸ்டாண்டு, அப்படி போய்கிட்டே இருக்கலாம். அது வந்து கணக்கே கிடையாது. அந்த வரிசையில் வந்து ஆயிரம் திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய ஒரே இயக்குனர் இயக்குனர் பேரரசு சார் தான். நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த டீமுக்கு. வெங்கடரமணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து சூரியன் பிரதருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை தமிழ் சினிமா வந்து கண்டிப்பாக உங்கள் மேல் ப பதியப்படும் அப்படிங்கிறத இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். தான் நடித்த படத்துக்கு தன்னை தாண்டி ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனையும் மென்ஷன் பண்ணுறாங்களோ அதுவே இந்த படத்துக்கான மிகப்பெரிய வெற்றி. அது உண்மையிலே சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம நடித்தோம் வந்தோம் போகணும் இல்லாமல் நம்ம கூட யார் யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்க அவங்கள வந்து மென்ஷன் பண்ணுறது பெரிய விஷயம். அதுக்கு வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. அண்ட் பத்திரிகை நண்பர்களுக்கு கூடிய விரைவில் என்னுடைய படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவையும் கூடிய விரைவில் உங்களை சந்திப்பேன். நன்றி. Thank you.
தப்பிக்கவே முடியாது. நீங்கள் மகா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறதோ இல்லையோ, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மா அது பணம் எடுக்க முடியாமல் இருக்காதுல்ல, எடுத்துடலாம். இங்கே நிறைய உண்மையை உடச்சி விட்டாரு நம்ம தலைவர். நாங்கள் சேர்ந்துங்க நல்லது. ம் தலைவர் பார்வை பட்டுருச்சு, விட மாட்டார் இனிமே. நான் வந்து உதயகுமார் சார் வந்து ஒவ்வொரு படத்துக்கும், அது சின்ன சின்ன படத்துக்குலாம் வந்துடுவார் ஆடியோ ரிலீஸுக்கு. நான் கூட வாழ்த்தத்தை வர நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னைத்தான் தெரியுது. எங்கேயாவது கிளுகிளுப்பா சீன் இருக்கும், யாராவது யாராவது முத்தம் கொடுப்பாங்க, அது எத்தனை முத்தமும் எண்ணிக்கிட்டு இருக்கலாம், எங்கே கொடுக்குறாங்கன்னு உன்னிப்பாக கவனிக்கலாம். சமீபத்தில் ரப்பர் பந்துன்னு படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு, குடும்பஸ்தனும் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ரப்பர் பந்தையும் அவர் பார்த்துட்டாரு, குடும்பஸ்தனும் பார்த்துட்டாரு. ஆனால் ஃபயர் தான் ஞாபகத்துக்கு இருக்கு.
அப்போ எந்த நோக்கத்தில் படம் பார்க்குறாரு? ட்ரெயிலர் எத்தனை சீன் இருந்துச்சு? அந்த லவ் சீன் இருக்குல்ல, மெலோடி, அதில் ஒரு ஷாட்டை ரசிச்சிருக்காரா? எங்க அதை பற்றி பேசவே இல்லை. கழுத்தில் முத்தம் கொடுக்குறான், உதட்டில் முத்தம் கொடுக்குறான், கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான். அவர் ஹீரோ, அந்த படத்தை அவர் ஹீரோயின். எங்கன்னா கொடுக்கு, உங்களுக்கு என்ன இப்போ உங்களுக்கே வயிறு எரியுது. டைரக்டர் இஷ்டப்படி அவருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு. நானும் சொல்கிறேன், நீங்கள் அப்படி உங்களுக்கு ஆசைன்னா ஒரு படத்தை ஆரம்பிங்க. என்ன நீங்களே ஹீரோ நடிங்க, ஒரு கதாநாயகியை புக் பண்ணுங்க. அண்ணா சொல்லிடணும் அதுட்ட, அம்மா நான் முத்த காட்சியில் கமல்ஹாசனோட அதிகமாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணி யாரு ஏன் படத்தை உங்களையும் கூப்பிட்றேன், நானே நடிச்சிட்டேன். அப்புறம் நாங்கள் இழிச்ச வேணாம், நாங்கள் படம் பண்ணி நாங்கள் டேரக்ஷன் பண்ணி இவர் ஹீரோ போட்டு இவர் முத்தம் கொடுப்பாரு, நாங்கள் ரசிக்கணுமா? யார் நீங்கள் பேசுன படத்தை பற்றி கடைசி வரைக்கும் டெக்ஸ்ட்டும் டைட்டில் சொல்ல அவர். முத்தம் முத்தம் கிஸ்ஸு கிஸ்ஸு, அவன் கொல்றான், அவன் காதலிக்கிறான், எவன் அவன் காதலிக்கல சொன்னீங்களே தவிர டெக்ஸ்டர் விளக்கம் ஏதாவது சொன்னீங்களா? நான் சொல்றேன் அவருக்கு டெக்ஸ்டர். அப்புறம் இந்த படத்தில் ஒரு நாளும் உனை மறவாத பிரியாத வர வேண்டும், என்ன அது கவிதை. நிறைய வரிகள் எல்லா வரிகளும் ஒரு நம்ம ஒரு பாட்டு கேட்கும்போது தேடி இருக்கணும், தெரியும் இந்த கவிஞர் வந்து வார்த்தையை ரொம்ப தேடி இருக்கிறாரு, வந்த வார்த்தை நிரப்பல, வார்த்தைக்கு அலையணும். ஒரு பாடலாசிரியர் கவிஞருங்கிற வந்து ஒரு புது வார்த்தை போட்டுருக்க மாட்டோமா? அதில் இடையில ஒரு வரி வரும், யாரோ யாரோ யார் இவனோ, அந்த பாடலில் வெளியை உட்கொண்டு நான் வாழும் கற்கண்டு. ஆஹா, அந்த நான் வாழும் கற்கண்டுன்னு சொன்ன உடனே அந்த ஹீரோ எங்களுக்கு கற்கண்டா தெரிஞ்சுச்சு. அதுக்கடுத்து உன்னை தேடும் தினம் தேடும் பூச்செண்டு. அதாவது இல்லை இல்லை வரிகள், ஏன்னா அதுக்கு மியூசிக் டைரக்டருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா வரிகளை கேட்க வச்சார் பாருங்க. அதான் இப்படி சொல்லித்தான் நம்ம கவுத்துருது, நம்மளை ஏற்றி வரோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்துன்னு சொல்லி, ஆமாம் பேரரசன் பாடலால் தான் அப்படின்றது. ஓஹோ அப்படியா, அங்கே ஒரு எக்கோ ஒலி ஒலிக்கும். இருந்தாலும் பாராட்டுக்கு மனசு வேணும். இந்த மேட்டில் மட்டும் எல்லா மேட்லையும் நம்மளை நம்ம உதயகுமார் சார் பாராட்டி தான் இருப்பார். கதாநாயகன் அவரும் டைரக்டரு கதிரவன் வந்துருக்கிறாரு. ஆமாம், அந்த படம் நல்லா நான் பார்த்தேன் படம். சமீபத்தில் வந்த சிறிய படங்களில் எல்லாரும் ரசிக்கக்கூடிய படமும் அது அமைஞ்சிருக்கு, மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கு. கதிரவன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். டெக்ஸ்டர் படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இயக்குனருக்கும் நடித்த நடிகர்களுக்கும் எல்லா டெக்னீஷியன்களுக்கும் பேரும் புகழும் பெற்றிருக்கிற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.